வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் S S Tamil news. More ஊராட்சி வீராபுரம் ஸ்ரீ மங்களாம்பிகை ஸ்ரீ வீரஜோதீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி வில்லிவாக்கம் ஒன்றியம் மோரே ஊராட்சி வீராபுரம் கிராமம் பாரதியார் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ வீரஜோதீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா ஆலய நிர்வாகிகள் தலைவர் வெங்கடேசலு, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் சிவகுமார் மற்றும் ஆலய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனுங்கை பூஜை, கிராம தேவதை வழிபாட்டு, கோபூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், சங்கல்பம், நவகிரக ஹோமம், பூர்ணாகதி, கரிக்கோலம், கண் திறத்தல், சயனாதிவாசம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குனார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், மருந்து சாற்றுதல், நாடி சாந்தனம், தத்வார்ச்சனை, யாத்ராதனம், கலச புறப்பாடு, நான்கு கால யாகசாலை பூஜைகள் போன்ற பல்வேறு சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட புனித நீர் கலசங்களை மேலத்தாளத்துடன் ஆலய மாடவீதி உலா வந்து ஆலய குருக்கள் மல்லிகார்ஜுனன், சர்வதாசகர் கார்த்திக் குழுவினர்கள் ஆலய விமானம், மூலவர்கள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளித்தனர். பின்னர் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவிற்கு சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள், பல்வேறு அரசியல் பிரமுகர்கள், ஆன்மீகவாசிகள் என திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
Yeah.